ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாங்களா? நான் வந்து மதியம் வந்து இந்த கோஸ் பொரியல் பண்ணியிருந்தேன். நம்ம சோம்பு பூண்டுலாம் போட்டு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பொரியல் பண்ணியிருந்தேன். இப்போ அது வந்து பாப்பாலாம் சாப்பிடல, இது வந்து வேஸ்ட்டாக போக வேண்டான்றதுக்காக நம்ம வந்து தோசையில் ஸ்டஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் Dosai வாக்க போகிறேன். இது சாதா Dosai. இங்கே கல் நல்லா சூடாயிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், நீங்கள் இது முட்டை போட்டு கூட செய்யலாம், சூப்பராக தான் இருக்கும். நான் வந்து அப்படியே வெஜிடேரியனில் செய்கிறேன் இன்றைக்கி. நீங்கள் இதில் வந்து ஒரு முட்டையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம செய்யலாம். இது எண்ணெயோ நெய்யோ விட்டுக்குங்க. இப்போ இந்த இதில் வந்து கொஞ்சம் நமக்கு Dosai வந்து கொஞ்சம் வேகட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அப்படியே இப்படி தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க இதை. இது வந்து நம்ம நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொரியல் நான் போட்டிருக்கேனா என்னன்னு தெரியல, வீடியோ ஞாபகம் இல்லை. சோம்பு இதை இடித்து போட்டு நல்லா செமையாக இருக்கும், செம வாசனையாக. சாதத்தில் அப்படியே பிணைஞ்சி சாப்பிட்லாம். அப்படி இது கொஞ்சம் மீந்துடுச்சு எனக்கு நிறையவே. சரி இது என்ன பண்ணுறது யோசித்தேன். சரி நம்ம இப்படி பண்ணிடலாமே, நல்லாயிருக்கும் கோசு Dosai அப்படின்ட்டு. இதில் ஆம்லேட் போட்டால் கூட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே ஒரு ஆம்லேட் சொதப்பணும் பார்த்தீங்களா. இப்போ வந்து இதில் நீங்கள் வந்து ஆம்லேட் போட்டிங்கன்னா செமையாக வரும் நமக்கு. இப்படி பண்ணிவிடுங்க. பண்ணிட்டு நீங்கள் நான் சொன்ன இல்லைங்களா, முட்டை வேணா கூட நீங்கள் போட்டுங்க. நான் இன்னைக்கு முட்டை சாப்பிட மாட்டேன், அதனால தான் நான் அப்படியே செய்கிறேன். பண்ணிவிட்டு இது அப்படியே இப்படி தடவி விட்டுருங்க, எல்லாமே நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். இதுக்கு வந்து நான் வேர்க்கடலை சட்னி, இங்கே பாருங்கள், வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன். செமையாக இருக்கும். தேங்காய் வேர்க்கடலை மட்டும் வச்சு அரைக்கிற சட்னி அது. இப்படி பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததை நம்ம அப்படியே திருப்ப போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது அப்படியே திருப்பி இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நமக்கு வெந்திருக்கு. இப்போ இப்படி இன்னொரு வாட்டி திருப்பி போட்டுக்குங்க. கொஞ்சம் நல்லா நமக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே அப்படியே இதுவாகும். நம்ம காயெல்லாம் ஏற்கனவே நமக்கு வெந்து தான் இருக்குது இல்லைங்களா. நமக்கு வந்து Dosai தான் வேகணும், காய் வேகணும்னு அவசியம் கிடையாது. இன்னொரு வாட்டி இப்படி திருப்பி போட்டு ஒரு கொஞ்சம் ரெண்டு வாட்டி அப்படி திருப்பி திருப்பி போடுங்க. இந்த காய் வெளியே வந்தால் கூட இதில் எடுத்து அப்படியே விட்டுக்குங்க, சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சுது. நமக்கு வந்து கோஸ் dosa, left over கோஸ் Dosai ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இது முட்டை போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்க, அப்படியே சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தான் இருக்கும். ஆனால் நான் சட்னி கூட வச்சு சாப்பிட போகிறேன். சட்னி ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். வேஸ்ட் ஆகாமல் நம்ம வீட்டில் இருந்தது இப்போ விற்கிற விலைவாசிக்கு இதெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்லாம் இல்லைங்களா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.